தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான கோயில்களில் வரக்கூடிய அடியவர்கள் பசியார மத்தியான வேளையில அன்னதானம் திட்டம் தமிழக அரசால செயல்படுத்தி நடைமுறைப்படுத்தப்பட்டு மிகச்சிறப்பான அளவில் நடந்து வருது. திருச்செந்தூர் திருத்தலத்துல சாதாரண நாட்கள்ல ஒரு 3000 பேர் வரைக்கும், திருவிழா காலங்கள்ல 5000 6000 பேர் வரைக்கும் அந்த அன்னதான திட்டம் நடந்து வர்றதை பார்க்குறோம்.
காலையிலேருந்து காலையில் 8 to சாயங்காலம் 8 மணி முடிய சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு ரைஸு, ஒரு பாயாசம், ஒரு ரசம், ஒரு சாம்பார், ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஒரு அப்பளம், ஊறுகாய். டெய்லி ஒரு பாயாசம். ஆமாம், டெய்லியே இது.
சூப்பராக இருக்கும்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் திருச்சியிலேருந்து வரேன்.
ஐயா திருச்சியிலேருந்து வராங்க.
ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் நியர்பை ஸ்ரீரங்கம் டெம்பிள். சூப்பராக இருக்குது சாப்பாடு.
இந்த கோயிலினுடைய இரண்டாவது பிரகாரம், அந்த பிரகாரத்தில் ஒரு துவஜஸ்தம்பம். அந்த துவஜஸ்தம்பம் சுவாமி சன்னதியினுடைய நேராக கர்ப்பகிரகத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய துவஜஸ்தம்பம். ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி, ஜெயந்திபுரம், திருச்செந்தூர், சீரலைவாய், செந்தில், செந்திலம்பதி, செந்தில் நகர், இப்படி பல பெயர்களால புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் அழைக்கப்படும் திருத்தலம். முருகப்பெருமான் ஞான ஸ்கந்தனாக எழுந்தருளி இருக்கக்கூடிய திருத்தலம். 4 கரங்கள், அந்த 4 கரங்களும் வந்து வழிபடக்கூடிய அடியார்களுக்கு அஞ்ஞானத்தை தீர்த்து, அதாவது அறியாமையை நீக்கி ஞான அருளை வழங்கக்கூடிய திருத்தலம். முருகன் அடியார்களுக்கு தலைநகரம் மாதிரியான தலம். கௌமார சமய ராஜதானி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய திருத்தலத்தின் வாசல்ல இருந்து நாம முருகப்பெருமானை மானசீகமாக இருக்கும் இடத்திலிருந்தே வழிபடுகிறோம். முருகப்பெருமான் இங்கே அவரே ஒரு சைவராக இருந்து சிவபூஜை செய்து கொண்டு எழுந்தருளியிருக்கார். கர்ப்பகிரகத்தின் உள்ளேயே முருகன் வழிபட்ட சிவலிங்க திருமேனி ஜெகநாதர் அப்படிங்கிற பேரோடு எழுந்தருளியிருக்கார். இது தவிர உதயமார்த்தாண்டவர்மன் மகாராஜாவினுடைய காலத்துல கொடுக்கப்பட்ட தங்கத்தாலும் வெள்ளியினாலும் ஆன ஸ்ரீபலி மூர்த்தங்கள் 2 மூர்த்தங்கள், இது எல்லாம் கர்ப்பகிரகத்துல இருக்கு. இந்த கர்ப்பகிரகத்தையும் அடுத்த பிரகாரத்தில் இருக்கிற வள்ளி தேவசேனையினுடைய சன்னதியையும் மலையாள போத்திமார்கள் அவர்களுடைய தாந்திரீக முறையில பூஜை செய்கிறாங்க. இவர்கள் மங்களபுரம் என்று சொல்லப்படும் மங்களூர்னு சொல்றோம் இல்லையா, அங்கிருந்து வந்து ஏதோ காலத்துல இங்கே குடியேறியவர்கள். அவங்களுக்குன்னு தனியா இங்கே சில நிபந்தங்கள் எல்லாம் கொடுத்து கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர், வள்ளி தேவசேனை இந்த 3 பேரையும் அவங்க தொட்டு பூஜை செய்யற ஒரு உரிமையோட இருக்காங்க. இது தவிர இந்த தலத்திலே உற்சவ மூர்த்திகள் 4 உற்சவ மூர்த்திகள் ரொம்ப சிறப்பு பெற்று விளங்கக்கூடிய மூர்த்தங்கள். அதிலே பிரதானமான உற்சவராக, முக்கிய உற்சவராக எல்லா திருவிழாக்கள்லையும் எழுந்தருளுவது, தினந்தோறும் நடைபெறும் தங்கரத புறப்பாட்டிலே எழுந்தருளுவது, ஸ்கந்த சஷ்டியிலே சூரசம்ஹாரம் செய்வதுன்னு இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் ஜெயந்திநாதர் அப்படிங்கிற பேரோட ஒரு முருகப்பெருமான். இவர் தவிர இந்த திருத்தலத்தின் விசேஷ மூர்த்தியாக இருக்கக்கூடிய சண்முகப் பெருமான், ஆறுமுகக் கடவுள், 12 கரங்கள்ல வெவ்வேறு ஆயுதங்கள் ஏந்தி வள்ளி தேவசேனையோடு தெற்கு பார்த்து எழுந்தருளி இருக்கக்கூடிய மூர்த்தம். இவருக்கு இந்த தலத்திலே நடைபெறும் சண்முகார்ச்சனை பார்த்து பார்த்து ரசிக்கலாம், அவ்வளவு அழகாக செய்வாங்க. அவரும் ஒரு சைவராக இருந்து கொண்டு அந்த சன்னதியிலேயே ஒரு பெட்டியில சின்ன சிவலிங்கத்தை வச்சு தினந்தோறும் அவரும் அந்த சிவபூஜை செய்து வருவதை நடத்தி காட்டிக் கொண்டு இருக்கிறார். ஆவணி மாசி திருவிழாக்கள்ல 7வது 8வது நாள் இந்த திருமேனிய உருகுச்சட்ட சேவை அப்படிங்கிற ஒரு சேவையின் மூலமாக அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய மஞ்சத்திலிருந்து எழுந்தருள பண்ணி சண்முக விலாசத்தின் வழியாக கோலாகலமான புறப்பாடு ரொம்ப பிரம்மாண்டமாக வழியெங்கும் கொண்டு போய் பிரம்மா, விஷ்ணு, சிவன்னு இந்த 3 வடிவங்களாகவும் தான் இருக்கும் நிலையை சிவப்பு வஸ்திரங்கள் சாத்தியும் வெள்ளை வஸ்திரம் சாத்தியும் பச்சை வஸ்திரம் சாத்தியும் இவரே மும்மூர்த்திகளாக இருக்கும் தத்துவத்தை காட்டிக் கொடுப்பார். இது தவிர குமரவிடங்கருங்கிற பெயர்ல வில்லேந்திய நிலையிலே ஒரு பெருமானும், 9ஆம் திருநாள் வீதியுலாவிலே கலந்து கொள்ள அலைவாயுகந்த பெருமான்கிற பெயர்ல இன்னொரு உற்சவ மூர்த்தியும் எழுந்தருளி இருக்காங்க. இப்படி மூலவர் தவிர 4 சிறப்பான உற்சவ மூர்த்திகள் வெவ்வேறு காலங்களில் எழுந்தருள பண்ணப்படும் ஒரு சிறப்பு திருச்செந்தூர் தலத்தினுடைய தனிச்சிறப்பாக இருக்கு. வள்ளிநாயகி தேவசேனையை சில காலங்களில் குறைவாக பேசியதினால் வேடுவர் குலத்திலே பிறந்து அவள் இந்த உலகத்துல பிறந்தவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் பட்டு தன்னை வந்து சேரணும்னு முருகப்பெருமான் சொல்ல, அதன்படி அவளும் வேடுவர் குலத்தில் பிறந்து முருகனை தவம் செய்து திருமணம் செய்து கொண்டாள்னு பார்க்கிறோம். வள்ளி கிழங்காக நம்பிராஜன் அப்படிங்கிற ஒரு வேடுவனிடத்தை அவள் பிறக்கிறாள். நம்பிராஜன் அவனுடைய வேடுவர் குலம் எல்லாம் தேவர்கள் தான். தேவர்களும் இதே போல ஒரு சாபத்தினாலே வேடுவர்களாக இங்கே பிறந்திருந்த பொழுது அவர்களுக்கு ஒரு மான் மூலமாக வள்ளிநாயகி குழந்தையாக வந்து சேர அவளை வளர்த்து காலம் சரியாக வந்த நேரத்திலே முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். இந்த தலத்திலே வள்ளிநாயகிக்கு சிறப்புகள் அதிகமாகவே இருக்க பார்க்கிறோம். முருகப்பெருமானுடைய 2 சக்திகளிலே இரண்டாவது தேவசேனை, கிரியாசக்தியினுடைய வடிவமாக கருதப்படுபவள். வள்ளிநாயகி இச்சாசக்தி என்றும் முருகப்பெருமான் ஞானசக்தி என்றும் வைத்து 3 விதமான சக்திகளின் ஒருங்கிணைப்பாக முருகப்பெருமான் வள்ளிநாயகி தேவசேனையினுடைய அமைப்பை சொல்லுவாங்க. இந்த 3 வடிவங்களுமாக சேர்ந்து வழிபடும் அடியவர்களுக்கு முப்பெரும் சக்திகளும் கிடைக்கப்பெறும். இந்திரனுடைய மகளாக பிறந்தவள், திருமாலுக்கும் மகளாக கருதப்படுபவள். இந்திரனுடைய மகளான இவளை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அந்த வைபவம் திருப்பரங்குன்றம் தலத்தில் நடந்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன.
திருச்செந்தூர்ல பத்திரபூதின்னு சொல்லுவாங்க, இலை விபூதின்னு சொல்றது. இது மாதிரி பன்னீர் இலையில மடித்து வைத்து முருகனுடைய திருவடிகளில் வைத்து பூஜை செய்யப்பட்ட விபூதி பிரசாதம். பன்னீர் மரத்திற்கு நிறைய சிறப்புகள் உண்டு, மருத்துவ குணங்கள் உண்டு. இதுவே ஒரு அளவில் மூலிகை மருந்து மாதிரி தான். அந்த மரம் குளிர்ச்சியை கொடுக்கும், மனதிலே இருக்கக்கூடிய குறைகளால் ஏற்படக்கூடிய உக்கிரத்தை தணிக்கும். இந்த இலையில 12 நரம்புகள் இருக்கும். இந்த பக்கம் ஒரு ஒரு பக்கமும் 6 6 நரம்பாக முழுவதும் வளர்ந்த நரம்புகள் 12 இருக்கும். அந்த 12ம் துவாதசாந்தனான முருகப்பெருமானுடைய 12 திருக்கரங்களாக சொல்லுவாங்க. அதன் நடுவிலே விபூதியை வைத்து கொடுக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய திருக்கரத்திலிருந்தே அந்த விபூதி பிரசாதத்தை வாங்கினது பாடி ஆகுது. திருச்செந்தூர் தலத்திலே பல்வேறு அற்புதங்களை அடியார்களுக்கு நிகழ்த்தியது இந்த பத்திரபூதி பிரசாதம். முருகனுடைய படை தளபதிகளாக இருந்த 9 பேர் கையிலே எப்போதும் வீரம் நிறைந்த அந்த வேல் தாங்கி இருப்பாங்களாம். அதிலும் குருதி தோய்ந்து இருக்குமா. அந்த வேலுக்கே செங்குந்தம்னு பேரு. அந்த நவவீரர்களுக்கு தலைவராக இருந்தவர் வீரபாகுத்தேவர். திருச்செந்தூர் தலத்துல முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கும் கர்ப்ப கிரகத்தின் வெளியிலே துவாரபாலகர் ஸ்தானத்துல ரொம்ப முக்கியமான இடத்துல அவரை வைத்து வழிபடுவாங்க. சூரசம்ஹாரத்தன்னைக்கும் சம்ஹாரம் செய்யக்கூடிய அந்த வேல் காலையில சண்முகப்பெருமான் திருக்கையிலே வைத்து வழிபடப்பட்டு அங்கிருந்து அந்த வேல் வீரபாகுத்தேவரிடத்தை கொண்டு சேர்ப்பாங்க. அங்கே அவருக்கு பூஜைகள்லாம் நடந்து அந்த வேலுக்கும் பூஜைகள் நடந்து ஜெயந்திநாதர் திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய அந்த கந்தசஷ்டி மண்டபத்தில் இருப்பார். அவர் கைக்கு இந்த வேல் போகும். ஆறாவது நாள் என்ன நடக்கும் காலையில இருந்து சொல்லுங்களேன். அந்த ஒரு நாள் என்னென்ன விழாக்கள்லாம் இருக்கும்னு.
ஆறாவது நாள் காலையில் இங்கேருந்து ஜெயந்திநாதர் வந்து யாகசாலை பூஜையெல்லாம் முடிஞ்சு யாகசாலையிலேருந்து புறப்பாட பூஜை முடிஞ்சு தீபாரணை ஆகி சாமி புறப்பாடாகி நம்ம சமூலாசத்தில் இறங்கி அங்கேருந்து சாமி புறப்பட்டு திருவாவடுதுறை சஷ்டி மண்டபத்தில் போய் இறங்கி இந்த வேல் வச்சு பூஜை பண்ணி அங்கேருந்து கரெக்டாக அந்த சூரசம்ஹார டயத்தில் அந்த நேரம் நல்ல நேரம் பார்த்து அவர் புறப்பாடாகி புறப்படுவார். புறப்பட்டு போய் தான் அங்கே சூரனை சம்ஹாரம் பண்ணுற நிகழ்ச்சிகள் நடக்கும்.
சம்ஹாரம் அந்த கடற்கரையிலேயே நடக்கும், மணல் வெளியிலேயே நடக்கும் இல்லையா?
கடற்கரையில் நடக்கும், மணல் வழியில் நடக்கும்.
சம்ஹாரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சுவாமி திருப்பி புறப்பட்டு உள்ள வந்துடுறது.
ஆமாம், சாமி திருப்பி புறப்பட்டு மறுபடியும் பிரகாரம் சுற்றி கோயிலுக்குள்ளே வந்து சமுலாசம் வந்துடுவாருங்க. வந்து சாயாபிஷேகம் அது உள்ள பிரகாரத்தில் வந்து இறங்கி அந்த 108 லிங்கம் பக்கத்தில் நின்று அங்கே சாயாபிஷேகம் நடக்கும்.
சாயாபிஷேகம் நடக்கும் இல்லையா? சாயாபிஷேகம். சைவ ஆகமங்கள்ல ரொம்ப வித்தியாசமான ஒரு அபிஷேக முறை இது. முழு அலங்காரத்துல இறைவனுடைய திருமேனிக்கு அபிஷேகம் செய்ய முடியாத பொழுது, ஆனா சம்ஹாரம் பண்ணிட்டு வந்து அந்த உக்ரம் தணிக்கிறதுக்கு அபிஷேகமும் செய்யணுங்கிற ஒரு அவகாசம் வரும் பொழுது இறைவன் அளவிற்கே பெருமை வாய்ந்த இறைவனுடைய சாயை நிழலுக்கு அபிஷேகம் செய்வாங்க. சுவாமிக்கு முன்னாடி வெள்ளி தகடு மாதிரி கண்ணாடி மாதிரி ஒரு அமைப்பை பிடித்து கொண்டு அந்த கும்ப ஜலத்தை அந்த நிழலுக்கே அபிஷேகம் செய்வது போல செய்வது சாயாபிஷேகம்னு பேரு. முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்து முடித்த உடனே குளிர்விக்க வேண்டி நடக்கிற அபிஷேகம் இது.
அதுக்கப்புறமா திருக்கல்யாண விழா தொடர்ந்து வரும்.
ஆமாம், அது மறுநாள் திருக்கல்யாண விழா நடக்கும்.
இது வந்து தெய்வயானையினுடைய திருக்கல்யாணம்.
ஆமாம், தெய்வானை திருக்கல்யாணம். ஏற்கனவே மறுநாள் ஈவினிங் 4 மணிக்கு மேலே சாமி இங்கேருந்து புறப்பட்டு தெற்குரத வீதியில் உள்ள அந்த தெப்பக்குளம் மண்டபத்தில் போய் அங்கேருந்து அம்பாளும் சாமியும் காட்சி கொடுத்து அங்கே.
தெய்வயானை அம்மன் தவம் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாம், அங்கே தவக்குளம் இருந்து வருவாங்க.
தவக்கோலம் ஒன்று இருக்கும், தவக்கோலத்திலிருந்து வருவாங்க.
அங்கே மாலை மாற்றி முடிஞ்சு தான் இங்கே திருக்கல்யாணத்துக்கு மேலே மேலே கோபுர வாசலில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ஆமாம் நடக்கும்.
அதுக்கப்புறமா திருக்கல்யாணம் மேற்கு கோபுர வாசல்ல அந்த மண்டபத்தில் வாசல்ல நடக்கும். முன்னாடி திருக்கல்யாண விழா. திருச்செந்தூர் தலத்திலிருந்து முருகப்பெருமான் தூது அனுப்பி அந்த தூதும் நடைபெறாமல் போனது, வெற்றி பெறாமல் போனது. அமைதி பேச்சுவார்த்தைக்கு போன வீரபாகுத்தேவர் கோபாவேசத்தோடு திரும்பி வந்தார். பாசறையிலே இருந்த முருகப்பெருமானிடத்தே நடந்த விஷயங்களை எல்லாம் சொன்னார். இனி பொறுப்பது அவசியம் இல்லை என்று குறித்து கொண்டு கந்தக்கடவுள் போர் செய்ய புறப்பட்டார். பல நாட்கள் நடந்த அந்த போரிலே முருகப்பெருமான் பூமியில் நின்றும் காற்றிடை பறந்தும் ஆகாசத்திலிருந்துமாக 3 நிலைகளிலும் போர் செய்திருக்கிறார். இந்திரன் மயில் வாகன வடிவிலே வந்து சேர்ந்து முருகனுக்கு ரதம் இழுத்திருக்கிறான். எல்லா தேவர்களும் அவரவர்கள் அளவிலே பங்களித்தார்கள். முருகனுடைய மாமன் திருமால் அவருடைய ஆயுதங்களை கொடுத்திருந்தார். பிரம்மதேவன் சாரதியாக இருக்க முருகனுடைய தேர் புறப்பட்டு போனது. சூரனுடைய சைன்யம் கடலை போன்று பெருத்திருந்தது. அதைவிட அதிகமாக முருகப்பெருமானுடைய வீரம் இருந்தது. புஜபல பராக்கிரமத்தில் தேவர்களுக்கெல்லாம் தலைவனான தேவசேனாபதியான முருகனை எதிர்த்து யார் வெற்றி பெற முடியும்? முருகப்பெருமான் ஞான வடிவினன். ஆணவம் ஞானத்தின் முன்பாக நிற்காது. முருகன் போர்க்களத்திலே தோன்றிய பொழுதே தாரகாசுரன் மாண்டு போனான். கிரௌஞ்சனாகிற அந்த மலையை முருகப்பெருமான் முதலேயே சம்ஹாரம் செய்து விட்டான். சிம்மமுகனும் தோற்றோடி போனான். தாரகனுக்கு ஞானம் கொடுத்து தனக்கு வாகனமாக்கி கொண்டார் முருகப்பெருமான். தாரகாரி என்ற ஒரு பெயரும் முருகனுக்கு உண்டு. தாரகாசுர வாகனம் பல தலங்களிலே கோவில் திருவிழாக்களிலே பார்க்க முடியும். சிம்மமுகனை தன்னுடைய தாயாரான உமாதேவியாருக்கு வாகனமாக்கி கொடுத்தான். இறுதியில் சூரபத்மன் தம்பிமார்கள் எல்லாம் அழிந்து போய் தனிமரமாக நின்றான். சிவ வடிவம்தான் தன்னை அழிக்க இப்படி வந்திருக்கிறது என்பதை உணர்ந்தவனாக இருந்தாலும் அவனை விட்டுவிட அவனிடத்தே போய் அவன் திருவடிகளிலே விழுந்து செய்த பிழைக்கு மன்னிப்பு கேட்க மனம் வரவில்லை. இதுதான் ஆணவத்தின் வடிவமே. அந்த ஆணவத்தின் வடிவமான சூரபத்மன் முருகப்பெருமானை இன்னும் புரிந்து கொள்ளாமல் அவனை எதிர்க்க மனம் கொண்டு அங்கே சென்று போர்க்களத்திலே கந்தவேளை சந்தித்தான். மாயா வடிவமான சூரபத்மன் யானை வடிவம் எடுத்தான், சிம்மமாக வடிவெடுத்தான், புலியாக வந்தான், யாளியாக வந்தான், இன்னும் வெவ்வேறு மிருக வடிவங்கள் எல்லாம் எடுத்து வந்தான். அத்தனை வடிவங்களையும் முருகப்பெருமானுடைய திருக்கை வேல் கொன்று முடித்தது. இறுதியில் கந்தனுடைய கைவேலுக்கு நாம் பிழைக்க முடியாது என்பதை அறிந்திருந்தும் மன்னிப்பு கேட்க மனமில்லாமல் மாமரமாக மறைந்து நின்றான்.
கடலுக்கு நடுவே முளைத்த அந்த மாமரத்தையும் கந்தன் கைவேல் விட்டு வைக்கவில்லை. இங்கிருந்து முருகப்பெருமான் எய்திய வேல் கடலுக்கு நடுவே கடல் அலைகளை கிழித்து கொண்டு போய் மாமரத்திலே பட்டு அந்த மாமரம் இரண்டு பிளவாக போகும்படியாக செய்தது. அந்த நிலையில் கந்தன் கைவேல் தீண்டிய நிலையில் சூரபத்மன் ஞானம் பெற்றவனாக மயிலாகவும் சேவலாகவும் பிரிந்து விழுந்தான். மயிலை தனக்கு மயூர வாகனமாக ஆக்கிக் கொண்டார் கந்தக்கடவுள். சேவலை குக்குட துவஜமாக தன்னுடைய கொடியிலே ஏந்தி நின்றார். வந்து எதிர்த்த அசுரர்களுக்கும் வாழ்ச்சி கொடுத்தார். இன்றைக்கு எந்த தலத்திற்கு போய் நாம் முருகனை வணங்கினாலும் அவனுக்கு வாகனமாக இருக்கும் சூரனையும் நாம் பார்க்கிறோம். எதிர்த்தவர்களையும் வாழ வைக்கும் கண்கண்ட தெய்வம் கந்தக் கடவுள். இந்த திருச்செந்தூர் தலத்தில்தான் இந்த நன்னாளில்தான் பல யுகங்களுக்கு முன்பாக சூரனுடைய சூரத்தன்மை அழிக்கப்பட்டு சூரத்தன்மை அழிந்த பிறகு ஞானம் பெற்றவன் வாழ்ச்சியும் பெற்ற மிக அற்புதமான வரலாறு நிகழ்ந்தது.
முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலதே. முந்தை வினையே வராமல் போகமங்கையர்கள் காதல் தூர தேகு முந்தடிமையேனையாள தானும் முனை மீதே திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தனத்தான தான தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலேய போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டருபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவையேவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொலடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமறை மாயும் மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான தானத்தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலேய போது வருவாயே தீர செம்பொன்மயில் மீதிலேய போது வருவாயே.
முருகப்பெருமானுக்குன்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய விரதங்கள்லேயே மிக முக்கியமான விரத நாள் மகா ஸ்கந்த சஷ்டி விரதம். அந்த நன்னாள்ல முருகன் சூரர்களை சம்ஹாரம் செய்து அவர்களுக்கு நல்ல புத்தி கொடுத்து தன்னுடைய அடியாராக மாற்றிக்கொண்ட இந்த திருச்செந்தூர் திருத்தலத்திலிருந்து நம்முடைய யாத்திரையை தொடங்கி இங்கேயே முடிக்கிறோம். முருகனுடைய அருளாலே குறைகளெல்லாம் நீங்கி எல்லோரும் இன்பத்தோடு மன நிறைவோடு வாழணும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த நிகழ்ச்சியை இந்த புண்ணிய தலத்துல நிறைவு செய்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.